மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கேன் கொடுக்க வேண்டும் கிஸ்தி. எங்களோடு வயலுக்கு வந்தாயா, ஏற்றம் இறைத்தாயா, நீர் பாய்ச்சி நெடுவயல் நிறைய கண்டாயா, நாற்று நட்டாயா, களை பறித்தாயா, கழனி வாழ் உழவருக்கு கஞ்சி கலயம் சுமந்தாயா, அங்கு கொஞ்சி விளையாடும் எம் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிவிடை செய்தாயா, அல்லது மாமனா மச்சானா, மானங்கெட்டவனே எதற்கு கேட்கிறாய் திரை, யாரை கேட்கிறாய் வட்டி, போரடித்து நெற்குவிக்கும் மேலை நாட்டு உழவர் கூட்டம் பரங்கியர் உடலையும் போரடித்து தலைதனை நெற்கதிராக குவித்துவிடும், ஜாக்கிரதை என்று வீரபாண்டிய கட்டபொம்மனின் வீரத்தை விவேகத்துடன் வெளிக்காட்டிய மகா நடிகன் சிவாஜி கணேசனை பற்றி தான் இன்றைய வகுப்பில் காண இருக்கிறோம். மாணவர்களே, போன வகுப்பிலேயே நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் வீட்டில் உரையாடிய உரையாடலை பற்றி பார்த்தோம். இன்று அவர் பல படங்கள் நடித்தாலும் சிறப்பான தருணமாக அமைந்தது வீரபாண்டிய கட்டபொம்மன். வீரபாண்டிய கட்டபொம்மன் என்ற திரைப்படம்தான் சிவாஜி கணேசனை உலக பிரசித்தி பெற்ற நடிகனாய் மாற்றியது. ஆனாலும் அவர் கட்டபொம்மன் நாடகம்தான் பிரமாதம், படம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொன்னார். அதாவது அவரை புகழின் உச்சாணிக்கு அழைத்து சென்றது எது அப்படின்னா, அவர் நடித்த படங்களில் முதன்மையானது முக்கியமானது எதுன்னு கேட்டோம்னா வீரபாண்டிய கட்டபொம்மன். அதாவது தமிழ் உலகத்தில் கயத்தாருக்கு அருகில் வீரபாண்டிய கட்டபொம்மனை தூக்கிலிட்டாங்க. அந்த அவர் ஜாக்சன் துரையிடம் பேசிய அந்த வசனம் சிவாஜி கணேசனால் பேசப்படும் பொழுது வீரபாண்டிய கட்டபொம்மன் பேசியதைப் போல மக்கள் மனதில் பதிவானது. அப்படி பேசிய அந்த படம்தான் சிவாஜிக்கு பேரும் புகழும் தேடி தந்தது. ஆனாலும் அவர் கூறும் பொழுது படம் ஒன்றும் பிரமாதம் கிடையாது, அவர் நடித்த அந்த மேடை நாடகம், அதாவது வீரபாண்டிய கட்டபொம்மனாக அவர் நடித்த அந்த மேடை நாடகம்தான் மிகவும் பிரமாதமாக அமைந்தது அப்படின்னு சொன்னார். அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தில் நடிக்கும் பொழுது அவருக்கு ஏற்பட்ட அந்த உணர்வை இங்கே அவர் சொல்லியிருக்காரு. என்னன்னு பார்த்தோம்னா, பல நாடகங்களில் அதிக வேலையுள்ள பெரும் பாத்திரங்களை நான் ஏற்று நடித்திருக்கிறேன். அவர் நிறைய நாடகங்கள் நடித்திருக்கார். ராஜபாட் ரங்கதுரை அப்படின்னு நிறைய நாடகங்களை நடித்திருக்காரு. இருந்தாலும் கட்டபொம்மனில் எனக்கு இயற்கையாகவே எழும் உணர்ச்சி நாடக முடிவில் எத்தகைய களைப்பை சிரமத்தையும் உண்டாக்குகின்றது என்பதை நினைக்க பயமாகவே இருந்தது. நடித்ததுக்கு அப்புறம் களைப்பு சிரமம் இதெல்லாம் அவருக்கு ஏற்படும் என்பதை நினைக்கும் பொழுது அவருக்கு மிகவும் பயமாக தான் இருந்தது அப்படின்னு சொல் சொல்கிறார்.
ஆனாலுமே என்னுடைய குழுவினர்களோடு நாடக நாள்களில் ஒன்றுபட்டு செயல்படுவதில் காணும் இன்பமும் மக்களின் பாராட்டுதலை நேருக்கு நேர் பெறும் வாய்ப்பும் எனக்கு எதிலும் பெற முடியாத ஒரு தனி மகிழ்ச்சியை தருகின்றது அப்படின்னா அது உண்மை. அதனால தான் இந்த மாதிரி கடினமான வேலையும் நான் எளிமையாக செய்வேன் அப்படின்னு சொல்லி நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் கூறுகிறார். அப்போ வந்துட்டு ராஜீவ்நாத் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த நாடகத்தின் வசனம் ஏதாவது உங்களுக்கு நினைவிருக்கிறதா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு தலை போனாலும் மறக்க முடியுமா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு உடனே ராஜீவ்நாத் சொல்கிறாரு, எங்களுக்கு அதிலிருந்து ஒரு வசனத்தை சொல்லுங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் ராஜீவ்நாத் கேட்ட கேள்வியால் மற்றவங்க யார், ஜான் பாலும் சந்திர பாலச்சந்திரனும் ரொம்ப பயந்துக்கிட்டாங்க. இருந்தாலும் சிவாஜி கொஞ்சம் கூட கோபம் கொள்ளாமல் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. சிவாஜி கணேசன் சிறிது நேரம் அப்படியே கண்ணை மூடி கை கூப்பி அதை நினைவுபடுத்துகிறார். அதுக்கப்புறம் மெதுவாக குனிந்து இடது கையால் வேட்டி தலைப்பை பிடித்து மெதுவாக நிமிர்ந்து சட்டென விஸ்வரூபம் எடுத்து அப்படியே எங்களை பார்க்குறாரு. நாங்கள்லாம் அப்படியே மிரண்டு போனோம். உயரம் குறைவான வயதான எங்களிடம் இவ்வளவு நேரம் இயல்பாய் பேசி கொண்டிருந்த சிவாஜி கணேசன் இல்லை அவரு, மனித ஆத்மாவை நடுநடுங்க வைத்த வீரபாண்டிய கட்டபொம்மன் தான் அது. சூரிய அஸ்தமனமாகாத பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தின் பிரதிநிதியான ஜாக்சன் துரைக்கு எதிராக ஆதி தமிழக வீர பௌருஷத்தின் சிங்க கர்ஜனை முழங்கியது. அதாவது வீர தீரமாக ஜாக்சன் துரைக்கு எதிராக பேசிய அந்த பேச்சு தான் இங்கே அவர் பேச ஆரம்பிச்சாரு. நீ ஏர் பிடித்தாயா, களை வெட்டினாயா, கஞ்சி களையம் சுமந்தாயா, அங்கு கொஞ்சி விளையாடும் எங்க குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா, நீ என்ன மாமனா மச்சானா மானங்கெட்டவனே. இந்த வசனம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருந்தது. ஏர் பிடித்தாயா, களை வெட்டினாயா, கஞ்சி களையம் சுமந்தாயா, கொஞ்சி விளையாடும் எங்கள் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா. அதாவது எதுக்காக எங்கள் நாட்டில் வந்து நீ வந்து வரி கேட்குற, இந்த வேலையெல்லாம் நீ செஞ்சியா அப்படிங்கிற அந்த வசனம் அவரை புகழின் உச்சாணிக்கே கொண்டு சென்றது. தமிழக மக்களை சிலிர்த்தல செய்த உலக பிரசித்தி பெற்ற அந்த வசனத்தை கொஞ்சமும் மறக்காமல் ஏற்ற இறக்கத்துடன் ஒரே மூச்சில் சொல்லி முடித்து நெற்றியில் வியர்வையை வடித்துவிட்டு சிவாஜி கணேசனாய் சுருங்கி சோபாவில் வந்து உட்காந்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் நாங்கள்லாம் அப்படியே மௌனத்தில் ஆழ்ந்து போயிருந்தோம். அப்போ வந்துட்டு கேட்குறாரு, மலையாளத்தில் சரித்திர புராண நாடகங்கள் இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. சிவாஜி கணேசன் கேட்டபோது ஜான்பால், ராஜீவ்நாத், நான் எல்லாருமே ஒரு நிமிடம் அப்படியே தலை குனிந்து போயிட்டோம். அதுக்கப்புறம் ராஜுநாத் சொல்கிறாரு, ராமாயணத்தை அடிப்படையாக கொண்டு என்ன பண்ணியிருக்காங்க, சி என் ஸ்ரீகண்டன் என்பவர் சாகேதம், கஞ்சன சீதா, லங்கா லக்ஷ்மி என்ற மூன்று நாடகங்கள் எழுதியிருக்காரு. யார்? சி என் ஸ்ரீகண்டன் அப்படிங்கிறவர் சாகேதம், கஞ்சன சீதா, லங்கா லக்ஷ்மி எதை அடிப்படையாக கொண்டு? ராமாயணத்தை அடிப்படையாக கொண்டு இந்த மூன்று நாடகங்கள் எழுதியிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாரு. மானத்தை காப்பாற்றி கொள்ள ராஜுநாத் சொன்னார், லங்கா லக்ஷ்மியில் ராவணனின் வசனம் முழுவதும் பாலன் பார்க்காம சொல்லுவான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே நான் பயந்து போயிட்டேன். மறுபடியும் சொல்கிறாரு, சிவாஜி சார்கிட்ட அந்த வசனத்தை சொல்லுப்பா அப்படின்னு. ராஜீவ்நாத் மறுபடியும் ஆவேசப்பட்டு சொல்கிறாரு. ஏன்னா சிவாஜி நிறைய படங்கள், நிறைய கதாபாத்திரங்கள் நடத்தியிருக்காரு, நிறைய வசனங்கள்லாம் பேசியிருக்காரு, அதுவும் முழு மூச்சிலேயே பேசியிருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது மலையாள கவி கவிஞராக இருக்கக்கூடிய நம்ம வந்துட்டு ஏதாவது ஒன்று சொன்னாதானே அதுக்கு நிகராக இருக்கும் அப்படின்னு நினச்சி அவர் சொல்கிறாரு. அப்போ வந்துட்டு நாங்கள்லாம் நானே அப்படியே பதறி போயிட்டேன். சிவாஜி கணேசனின் வீட்டிற்கு போய் அவரிடமே நாடக வசனம் சொல்லுவதா அப்படின்னு நினைக்கும் பொழுது மிகவும் பயமாக இருந்தது. சும்மா எடுத்து விடுடா அப்படின்னு சொல்லி என்னை பார்த்து சொல்கிறாரு. மறுபடியும் என்னை தூண்டுற மாதிரியே ராஜுநாத் பல முறை சொன்னார். அதுக்கப்புறம் சிவாஜி சார் சொல்கிறாரு, சொல்லப்பா இங்கே நாம தானே நண்பர்கள்லாம் இருக்கிறோம், எதுக்கு வெக்கப்படுற? சிவாஜி கணேசன் என்னை உற்சாகப்படுத்தினார். அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் தைரியம் வந்தது. வாத்சல்யம், வாத்சல்யம்னா என்னது? ஒரு வாஞ்சை, அன்பு, ஒரு ப அன்பாக ஒரு குழந்தை தாயிடம் அன்பாக ஏதாவது கேட்கும் இல்லையா, அது போல சிவாஜி இவர்கிட்ட கேட்குறாரு. அப்போ எனக்கு தைரியம் வந்தது. எழுந்து நடிப்பு சக்கரவர்த்தி சிவாஜி கணேசனின் காலை தொட்டு வணங்கினேன். அவர் என் தலையில் கை வைத்து வாழ்த்தினார். அவருடைய காலில் விழுந்து வணங்கிட்டு நான் சொல்ல ஆரம்பித்தேன். திருவிளையாடல் ருத்ர தாண்டவமாடிய சிவாஜி கணேசனை இதயத்தில் தியானித்து சிவபக்தனான ராவணனின் ஆக்ரோஷமான உத்தரவுகளை கீழ்ஸ்தாயில் நான் ஆரம்பித்தேன். அதாவது ராவணன் வந்துட்டு ராமர் படையெடுத்து வராரு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அப்படியே ஆக்ரோஷமாக இந்த படம் அங்கே நிற்கட்டும், இந்த படம் இங்கே நிற்கட்டும் அப்படின்னு ரொம்ப சத்தமாக சொன்னாங்க இல்லையா, அந்த வசனத்தை நான் இப்போ சொல்ல ஆரம்பித்தேன். ராவணன் என்ன ஆக்கிரமித்து கொண்டார். நான் இப்போ மெதுவாக ராவணனை போல பேச ஆரம்பிக்கிறேன். என்ன சொல்கிறாரு பாரு. இலங்கையில் போர்க்கொடிகள் பறக்கட்டும், எதிரிகளை தடுக்க ஆயத்தமாகுங்கள். கோட்டை வாயிலில் மகரக்ஷன், கிழக்கிலும் மேற்கிலும் சுகசாரணர்கள் நிற்கட்டும். தெற்கில் நிகும்பன் அகம்பானன் முன்னிலையில் படை போக ஆரம்பிக்கட்டும். பிரகஸ்தன் படையின் பின்னால் வந்து யுத்த நிலையை கணிக்கட்டும். தூம்ராட்சன் எதிரி படைகளின் பின்னாலிருந்து அழித்து வரட்டும். வலத்தில் மகாபாஷவன், இடத்தில் மகோதரன் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாரு. யார் யார் எங்கெங்க நிற்கணும்? கோட்டை வாயிலில் மகரக்ஷன் வந்து நிற்கட்டும், கிழக்கிலும் மேற்கிலும் சுகசாரணர்கள் நிற்கட்டும். அதாவது ஒரு போருக்கு போகும் பொழுது யார் யார் எங்கே போய் போர் செய்யணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை தான் இங்கே சொல்கிறாங்க. தெற்கில் வந்துட்டு நிகம்பன் அகம்பானன் அவங்க வந்துட்டு நிற்கட்டும். பிரகஸ்தன் வந்துட்டு பின்னால் படைக்கு பின்னால் வந்துட்டு யுத்தம் எப்படி நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத கணிக்கட்டும். தூம்ராட்சன் வந்துட்டு எதிரி படைகளின் பின்னாலிலிருந்து அழைத்து வரட்டும். வளத்தில் யார் நிற்கணும்? மகா பாஷவன், இடத்தில் மகோதரன் அப்படின்னு எல்லாத்தையும் பிரித்து விடுறாரு. யானை ஆயிரம், ரதம் ஆயிரம், குதிரைகள் இரண்டாயிரம், காலாட்படை ஒரு கோடி, ஆ நானே வெல்வேன் அப்படின்னு ராவணன் கூறுகிறார். நான் சொல்லி முடித்ததும் தான் ஒரு மாபெரும் நடிகன் என்பதையெல்லாம் ஒதுக்கிவிட்டு முதன் முதலாய் ஒரு நாடக வசனத்தை கேட்கும் சாதாரண மனிதனைப் போல கைத்தட்டினார் சிவாஜி கணேசன். அவரு ஒரு மாபெரும் நடிகன். எந்த வசனம் குடி கொடுத்தாலும் படிக்காத மாமேதையாக அத்தனை வசனத்தையும் அப்படியே மனனம் செய்து அழகான உச்சரிப்புடன் வெளிப்படுத்துவார். அப்படி இருக்கக்கூடிய ஒரு நடிகர் இப்போதான் முதல் முதல்ல ஒரு வசனத்தை கேட்பது போல கைத்தட்டி அவரை உற்சாகப்படுத்துகிறார். என் குரல் நன்றாக இருப்பதாகவும் பாராட்டவும் செய்தார். உன்னுடைய குரல் நல்லா இருக்கு, கம்பீரமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்ப ராஜீவ்நாத் கேட்குறாரு, ராவண வேடத்தில் நீங்கள் நடித்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு சிவாஜி சொல்றாரு, என்ன பண்றது, மலையாளம் எனக்கு தெரியாது, வயசும் ஆயிருச்சு அப்படின்னு சொல்றாரு. ஒரு கதாபாத்திரத்தை இழந்த நடிகனின் நிராசை உதட்டிலும் குரலிலும் படர சிவாஜி கணேசன் சொன்னார். அதாவது ஒரு நிறைய கட கதாபாத்திரங்கள் நடிச்சிருக்கேன், ஆனால் இப்போ ஒரு கதாபாத்திரத்தை இழந்துட்டேன் அப்படிங்கிற அந்த எண்ணம் அவருடைய உதட்டில் தெரிகிறது. பிறகு அவர் எங்களை விலாசமான சாப்பாட்டு அறைக்கு அழைத்து சென்றார். அங்கே அவர் மனைவி கமலாம்பா பலவிதமான தரமானதொரு விருந்தினை ஏற்பாடு செய்துவிட்டு எங்களுக்காய் காத்திருந்தாய் காத்திருந்தார். சிவாஜி கணேசனும் எங்களோடு அமர்ந்தார். அவருடைய மனைவி எங்களுக்கு உணவை பரிமாறினார். திரும்பி வரும்பொழுது வாசல் வரை வந்து அந்த திராவிட தம்பதிகள் எங்களை வழி அனுப்பினார்கள். இரவு வணக்கம் சொல்லி கையசைத்து நிற்கும் சிவாஜி கணேசனையும் அவரின் மனைவியையும் பார்வையிலிருந்து மறையும் வரை பார்த்து கொண்டே வந்தேன். சீறி பாயும் காரில் உட்கார்ந்திருக்கும் போது என் இதயத்தில் தெருக்களில் குரல் விற்று பிழைத்த அந்த பழைய பையனின் சப்தம். தென்னிந்திய நடிப்பு சக்கரவர்த்தி, தமிழ்நாட்டின் நாட்டிய பெருமையின் புகழ்கொடி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிக்கும் தங்கப்பதக்கம் அப்படின்னு ஏறத்தாழ முப்பது வருடங்களுக்கு முன்பு கூறினார் இல்லையா? யாரு? பாலச்சந்திரன் சின்ன பையனாக இருக்கும் பொழுது ஆட்டோவில் இந்த மாதிரி விளம்பரப்படுத்தினார். அது மறுபடியும் இவருக்கு இப்போ நினைவுக்கு வருகிறது.
அப்படி மக்களையே மக்கள் மனதில் என்றும் நிலைத்திருக்கக்கூடிய சிவாஜி கணேசன் திரையுலகில் நமக்கு கிடைத்த அற்புதமான ஒரு பொக்கிஷம். சிவாஜி கணேசன் பெற்ற விருதுகள்னு பார்த்தோம்னா, ஆப்பிரிக்க ஆசிய திரைப்பட விழாவில் சிறந்த நடிகருக்கான விருது, கலை மாமணி விருது, பத்மஸ்ரீ விருது, பத்ம பூஷன் விருது, செவாலியர் விருது, பிரெஞ்சு அரசு கொடுத்த செவாலியர் விருது, தாதா சாஹேப் பல் பால்கே விருது. அதாவது என்ன விருது வாங்கியிருக்காரு இவர்? ஆப்பிரிக்க ஆசிய திரைப்பட விழாவில் சிறந்த நடிகருக்கான விருது, கலை மாமணி, பத்மஸ்ரீ விருது, பத்ம பூஷன் விருது, செவாலியர் விருது, தாதா சாஹேப் பால்கே விருது அப்படின்னு பல விருதுகளை வாங்கியிருக்காரு. ஹாலிவுட் நடிகர் கூட சிவாஜியை பற்றி பெருமையாக தான் சொல்லியிருக்காரு. என்னன்னா, என்னை போல சிவாஜி நடிப்பார், ஆனால் என்னால் தான் சிவாஜியை போல நடிக்க முடியாது. அந்த அளவுக்கு திறமை பெற்றவர். எந்த வசனத்தை நீங்கள் எப்படி கொடுத்தாலும் சரி அப்படியே பேசக்கூடிய திறமை வாய்ந்தவர் சிவாஜி கணேசன் அப்படின்னு மார்லன் பிராண்டோ என்பவர் கூறியிருக்கிறார். அந்த அளவுக்கு நடிப்புத் துறையில் மாபெரும் சாதனையாளராக இருந்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அவருடைய நடிப்புக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. இதுவரைக்கும் அந்த இடத்தை யாரும் பிடிக்கவே இல்லை. இப்போ இருக்கிற நடிகர்களெல்லாம் ஏதோ பண்ணுறாங்க. பின் வசனம், குரல் மாற்றம் எல்லாமே செய்யப்பட்டு மனனம் செய்வதெல்லாம் கூட கிடையாது. எல்லாத்துக்குமே பின்னாடி அவங்க வச்சுக்கிறாங்க வேற ஒரு குரலை. ஆனால் அப்படிலாம் இல்லாமல் தன்னுடைய சொந்த குரலில் ஒவ்வொரு வசனத்தையும் முழு மூச்சாக பேசியவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அவருடைய புகழ் பாரெங்கும் பரவிக்கொண்டு தான் இருக்கும். கண்ணை இதுவரைக்கும் ஆழ்ந்து கவனித்த அன்பு குழந்தைகள் அனைவருக்கும் நன்றிகள்.